உலை நீரில் போடப்பட்ட அரிசியானது வேகும் வரை குதித்து கொண்டே இருக்கும். அது வெந்து சாதமாகும் பதம் வந்துவிட்டால் குதிப்பது நின்றுவிடும். இதுபோலதான் அனுபவம் மிக்கவர்களும் அனுபவம் இல்லாதவர்களும். கடலின் ஓரமாகத்தான் அலைகளின் ஆர்ப்பரிப்பிருக்கும். நடுக்கடல் அலைகளே இல்லாமல் அமைதியாகவே இருக்கும். அதுபோலதான் திறமையற்றவர்களின் திமிரும் திறமையுள்ளவர்களின் அமைதியும். மரத்தில் காய்த்திருக்கும் கிளைகள் மட்டும் தாழ்ந்தே இருக்கும். காய்க்காத கிளைகளோ நிமிர்ந்தே இருக்கும். அதுபோலதான் நல்லவர்களின் பணிவும் தீயவர்களின் இருமாப்பும். அறிவுரைகளை அனுபவம் உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள். அனுபவம் இல்லாதவர்களோ அதை கேட்காமல் தள்ளுகிறார்கள். அனுபவம் வரும் வரை அறிவுரைகள் கசந்து கொண்டேதான் இருக்கும். அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.